சத்குருநாத் மகராஜ் கே ஜெய். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டலநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டலநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். மந்திரம் தந்திரம் யந்திரம் எதற்கும் வசப்படவே மாட்டான். மந்திரம் தந்திரம் யந்திரம் எதற்கும் வசப்படவே மாட்டான். நாமா சொல்லி கதறி அழைத்தால் தாங்கவும் மாட்டான். ஹரிநாமா சொல்லி கதறி அழைத்தால் தாங்கவும் மாட்டான். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். பட்டம் பதவி பணம் இவை எதையும் பார்க்கவே மாட்டான். பட்டம் பதவி பணம் இவை எதையும் பார்க்கவே மாட்டான். பக்தி மட்டும் இருந்து விட்டால் மயங்கியே விடுவான். ஹரிபக்தி மட்டும் இருந்து விட்டால் மயங்கியே விடுவான். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். பாவம் புண்ணியம் தர்மம் என்ற கவலையே இல்லையே. பாவம் புண்ணியம் தர்மம் என்ற கவலையே இல்லையே. நாமா ஒன்று இருந்து விட்டால் கரை ஏற்றி விடுவான். ஹரிநாமா ஒன்று இருந்து விட்டால் கரை ஏற்றி விடுவான். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். அன்னை தந்தை ஆசான் எல்லாம் எனக்கு அவன்தானே. அன்னை தந்தை ஆசான் எல்லாம் எனக்கு அவன்தானே.
முரளிதரனுக்கு உலகில் என்றும் கவலையே இல்லையே. குரு முரளிதரரின் பக்தருக்கென்றும் கவலையே இல்லையே. நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டலநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டலநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். सद्गुरुनाथ महाराज के जय.